சாரி மா.
ஆ?
சாரி மா. இனிமேல் கரெக்ட் பண்ணிக்கிறோம்.
எப்படியோ ஏதோ அம்மான்றனால அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம். ஏதோ பொண்டாட்டிங்களா இருந்தால் நினச்சி பாருங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அவளுங்க அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடிடுவாங்க. அப்புறம் உங்கள் வாழ்க்கை கஷ்டம்தான், திண்டாட்டம் தான். ஏதோ நம்ம பிள்ளைங்க பெற்றுட்டோன்றதுக்கு வேண்டி அட்ஜஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா பழகிட்டோம் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி செய்கிறோம். இதே வந்து கல்யாணம் பண்ண பிறகு என்கிட்ட ஃபாலோ பண்ணதை பிள்ளைங்கள்ட்ட ஃபாலோ பண்ண, அது அந்த காலம். நீ எது சொன்னாலும் கேட்டுட்டு இருந்ததெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் அப்படி இல்லை. நீ உங்கள் அம்மா வீட்லேயே இருடா, நான் போகிறேன் அம்மா வீட்டுக்குன்ட்டு போயிடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. குணத்தை ஃபஸ்ட்டு மாற்றிக்கிங்க.
சரிம்மா.
அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
ம்.
வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரிம்மா.
இதோட இனிமேல் வந்து என்ன போடணும்?
ம்.
ஒரு துணினா ஒரு துணி கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டாக யூஸ் பண்ணணும்.
கரெக்டாக எடுத்து கரெக்டாக போடணும். அதே மாதிரி பீரோ திறந்தா
ம். பீரோவையா? ம்.
பீரோ திறந்தா ஒரு துணினா ஒரு துணி.
ம்.
ஒரு துணிக்கு பதில் பீரோவில் துணியுமே எடுத்து போடக்கூடாது.
ம்.
புரியுதா? நம்ம வீட்டிலேயே நம்ம ஒழுக்கத்தை கற்றுக்கலாம், வெளியே எங்கே போய் ஒழுக்கத்தை கற்றுக்கிறது?
ம். ஆமாம் ஆமாம்.
சொல்லு.
கரெக்டு தாம்மா, கரெக்டு தாம்மா. இனிமேல் கரெக்ட் பண்ணிக்கிறோம்மா.
இவ்வளோ நேரம் நான் கசக்கிட்டு இருக்கிறேன், நீ நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
இதுல இருந்தே தெரியுது உங்களுக்கு என்ன.
சரி, ஓகேம்மா, இனிமேல் கட் பண்ணிக்கலாம்மா.
ஹெல்ப் பண்றேன்னு சொல்றது வந்து எனக்கு துணிமணி கஷ்டம், ஹெல்ப் பண்றதெல்லாம் தெரியல. நீ சொல்றது என்ன வேற விதமா இருக்குது. அப்புறம் முடியலன்னு படுத்தா என்னங்கிறது, வீட்லயே இருக்கிறப்பா, காலையிலேருந்து வீட்டில் தான் இருக்கிறப்பா, உனக்கு என்னதான் முடியலையோ தெரியலப்பா, சும்மா தான் இருக்கிற, நாங்களாவது வேலைக்கு போறோம் அப்படின்றீங்க.
ம்.
நாங்க வேலைக்கு போறோம், நீ இரு வீட்டுல, நீ அவனுங்கெல்லாம் இரு. இனிமேல் நான் இந்த முடிவு தான் எடுக்க போறேன்.
சரிம்மா.
இதெல்லாம் முடியாது மனுஷனுக்கு. ஒரு நாள் புலம்பல, ரொம்ப புலம்பல என்னன்னுவீங்க, மெண்டலுன்றீங்க. அம்மா இப்படிதான்டா வயசாகி போச்சு லூஸ் மம்மின்றீங்க.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
யாரே நீங்களா?
ம்.
நீங்க தான்டா சொல்லுவீங்க. அது அப்புறம் என்ன பண்றீங்க? சட்டையை கழட்டி மாட்டுறதெல்லாம் இல்லை, கம்பியில கழட்டி கொண்டு வந்ததை இவகிட்ட கொடுத்துறீங்க. அவ இருக்கிற பட்டன் நல்லா பிச்சு போட்டு நீங்க கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பண்றதை அவ நிறைய பண்றா.
அதில் ஒன்றுதான்.
சிறப்பா அவ முக்கால்வாசி செஞ்சு விடுறா.
ம்.
அவ உட்காந்துருக்க சைஸை பாரு. அவளுக்கு என்ன மணி அடிச்சா சோறுன்ற மாதிரி 9 மணி ஆனா சோறு, தூக்கம், 4 மணிக்கு டீ காஃபி எல்லாமே வந்துடுது.
ம்.
அவ வேலை ஜம்முன்னு போகுது.
படுத்துட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ.
என்னமோ பண்ணு. வீட்லயே என்னென்ன கஷ்டம் இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. எல்லா வீட்லயும் இப்படிதானா, இல்லை எங்க வீட்டுல மட்டும் இப்படிதானே?
என்னன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்க. எல்லா வீட்லயும் இந்த கஷ்டம் தான் படுறீங்களா?
சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் பாய்.
மிட்டாய் கொடுக்குற மாதிரி கொடுத்துருவானுங்க மாத்திரையை. அதை போட்டுட்டு வேலை செய்ய சொல்லுவாங்க. உஷாரா இருந்துக்குங்க. 2 நாள் படுத்தாலும் பரவாயில்ல படுத்துக்குங்க, மாத்திரை போட்டுக்காதீங்க. அதுலயாவது ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
பாய்.